நாம ஒரு கஷ்டத்துல இருந்தா யாராவது வந்து உதவுனா அவங்க தான் நமக்கு கடவுளாக தெரிவாங்க. இப்ப கடவுளோட உருவத்தை மனித உருவில் காண்பிக்க வருகிறார்கள் நம் பள்ளி நாடக கலைஞர்கள்.
டாக்டர், நாளைக்கு எத்தனை ஹார்ட் சர்ஜரி இருக்கு?
நாளைக்கு ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட், ஒரு பைபாஸ் சர்ஜரி இருக்கு டாக்டர். டாக்டர், அந்த ரெண்டு பேஷண்ட்மே உங்க அப்பாயின்மெண்ட்காக 4 மாசமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
யா, கம்.
டாக்டர், ரொம்ப நாளாவே நம்ம ஹாஸ்பிட்டல்ல ப்ரே பண்றதுக்கு ஒரு பிளேஸ் வேணும்னு கேட்டுட்டு இருக்க. இங்க வர நிறைய பேஷண்ட் கூட கேக்குறாங்க.
டாக்டர், இங்க வர்றவங்க நம்மள நம்பி வர்றவங்க. ப்ரே பண்றதுக்கு தான் தனியா கோயில், மசூதி, சர்ச்னு நிறைய இடங்கள் இருக்கே. அக்கார்டிங் டு மீ அதுக்கான இடம் இது இல்ல.
டாக்டர்.
யாரும்மா நீங்க? விசிட்டிங் கார்டு முடிஞ்சு போச்சே. ஆமா, நீங்க டாக்டர் பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்குனீங்களா?
இல்லைங்க, டாக்டர் பார்க்க ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன், பார்க்கவே முடியல. அதான் செக்யூரிட்டி இல்லாத நேரமா பார்த்து உள்ள வந்துட்டேங்க.
இல்லம்மா, நீங்க டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அப்புறமா வந்து பார்க்கலாம்.
டாக்டர் அங்கிள், என் ஹார்ட்டுக்குள்ள இருந்து சத்தமா சவுண்ட் கேக்குது.
தங்கம், இது ஸ்டெத்தஸ்கோப்மா, அப்படிதான் சத்தமா சவுண்டு வரும். சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
டாக்டர், என் பொண்ணுக்கு இதயத்துல ஏதோ பிரச்சனையா, எல்லா டாக்டர் கையை விரிச்சிட்டாங்க. உங்களால மட்டும்தான் ஆபரேஷன் பண்ணி என் பொண்ணை காப்பாத்த முடியும்னு மத்த எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க.
அப்படியா? சரி, ரிப்போர்ட்ஸ் எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
அம்மா, இந்த அங்கிள் தான் எனக்கு ஆபரேஷன் பண்ண போறாங்களா?
சத்தம் போடாத.
ஓகேம்மா.
டாக்டர், இதுல எல்லா டெஸ்ட்டுமே எடுத்திருக்கோம்.
பாப்பா பேர் என்ன?
சோஃபியா.
சோஃபியா டார்லிங், கொஞ்ச நேரம் வெளியே போய் விளையாடுறீங்களா?
Okay aunty.
அம்மா, உங்களோட ஹஸ்பண்ட் என்ன வேலை பண்ணிருக்காரு?
அவர் கேரளால ரோடு போடுற வேலை பார்க்குறாரு டாக்டர். 2 மாசத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வந்து எங்களெல்லாம் பார்ப்பாரு.
அம்மா சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க பொண்ணுக்கு இதயத்துக்கு வர ரத்த குழாயெல்லாம் அடைச்சுக்கிட்டே வருது. இன்னும் உங்க பொண்ணு மிஞ்சி போனா ஒரு 3 மாசம் உயிரோட இருப்பாமா.
ஐயோ டாக்டர், நீங்க மட்டும் அப்படி சொல்லாதீங்க டாக்டர். நான் நம்பி இருக்க கடவுளே நீங்க மட்டும் தான் டாக்டர். ஏதாச்சும் பண்ணி என் பொண்ணை காப்பாத்திருங்க டாக்டர்.
அழாதீங்கம்மா.
இல்லம்மா, நானே ஆபரேஷன் பண்ணா கூட உங்க பொண்ணு பொழைக்க 25% தான் சான்ஸ் இருக்கு.
டாக்டர், நான் நம்பி இருக்க கடவுள் இப்ப நீங்க மட்டும்தான் டாக்டர். பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் பண்ணி கட்டிடுறேன்.
பணத்தை பத்தி பிரச்சனை இல்லம்மா, இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஆபரேஷன் you know. அதுவும் இல்லாம உங்க பொண்ணோட உயிருக்கு உத்தரவாதம் தர முடியாது.
டாக்டர், நீங்க ஆபரேஷன் பண்ணுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க ஆபரேஷன் பண்ணுங்க டாக்டர்.
இங்க பாருங்கம்மா, உங்களோட ரிஸ்க்ல தான் நான் இந்த ஆபரேஷன் பண்ண ஒத்துக்கிறேன், சரிங்களா? என்ன பண்றது டாக்டர்? என் டேட் அப்ப ஃப்ரீயா இருக்குன்னு பாருங்க.
டாக்டர், இன்னும் 2 மாசத்துல ஒரு நாள் கூட நீங்க ஃப்ரீயா டாக்டர்.
யா.
பட் நெக்ஸ்ட் வீக் உங்க சிஸ்டரோட சன் மேரேஜ் இருக்கு. Only on that day you have no appointments doctor.
Yeah
Doctor.
அம்மா, இருங்க. அன்னைக்கே உங்களோட ஆபரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் அவங்களோட பொண்ணை உடனே அட்மிட் பண்ணுங்க.
Okay doctor.
ரொம்ப நன்றி டாக்டர்.
அம்மா, அந்த அங்கிள் என்னம்மா சொன்னாங்க?
உனக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சதும் உன்னை ஒரு வாரத்துல பத்திரமா வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்கம்மா.
பொய் சொல்லாதம்மா. டாக்டர் அங்கிள் பேசினதா நான் வெளியில இருந்து கேட்டுன்னு தான் இருந்தேன். நான் செத்து போயிடுவேன்லம்மா.
சாச்சா, அப்படிலாம் இல்லம்மா. உனக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சதும் நீ, நான், அப்பா எல்லாம் ஒன்னா சேர்ந்து சினிமாக்கு போலாம்.
அம்மா, நான் செத்து போயிடுவேன்லம்மா.
அம்மா, நான் செத்து போயிடுவேன்லம்மா.
ஏன்டா சோஃபி இப்படி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க? இப்ப அம்மா சொல்றது நல்லா கேட்டுக்க. உன் இதயத்துக்குள்ளதான் கடவுள் இருக்காரு. அவரு உனக்கு எதுவுமே ஆகாம பாத்துப்பாரு. அதனால நீ ரொம்ப தைரியமா இருக்கணும். என்ன?
ஹை, என் ஹார்ட்ல காட் இருக்காரா? இல்லையா முன்னாடியே சொல்லலாம்.
சோஃபி, வாங்க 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 வாங்க. மா, மெடிசன்ஸ்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கீங்களா?
எல்லாம் சரியா கொடுத்துட்டு வரேன் டாக்டர்.
அங்கிள், ஆண்டி, என் ஹார்ட்டுக்குள்ள காட் இருக்காரு தெரியுமா? அவரு எனக்கு ஒன்னாகமா பாத்துப்பாரு.
Wow, super Sophia darling, you are very lucky.
சரிம்மா, பாத்துக்கோங்க. அப்புறம் டாக்டர், நாளைக்கு ஒரு தாட்டி இந்த பொண்ணுக்கு ஃபைனல் டெஸ்ட்ல எடுத்து முடிச்சிருங்க.
Okay doctor.
Yeah.
Sophia darling, சமத்தா இருக்கணும் என்ன?
Okay aunty.
சோஃபியா, பயப்படாம இருக்கணும், ஓகேவா? தூங்கி எந்திரிச்ச மாதிரி தான் இருக்கும்.
எனக்கு என்ன பயம்? என் ஹார்ட்ல தான் காட் இருக்கால்ல.
சரி, நீ படுத்து தூங்கு, நாங்க உனக்கு மயக்க மருந்து கொடுக்குறோம்.
கடவுளே.
ஓகேவா?
Okay uncle. Uncle ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
நீங்க வந்து ஹார்ட் ஓபன் பண்ணி தானே ஆபரேஷன் பண்ண போறீங்க?
ஆமா, ஏமா கேக்குற?
ஏன்னா நீங்க ஹார்ட் ஓபன் பண்ணும்போது காட் மேல கத்தி படாம பாத்துக்கோங்க டாக்டர்.
சரிம்மா.
அங்கிள் ஒரு நிமிஷம், வெயிட் வெயிட்.
இப்ப என்னம்மா?
என் ஹார்ட்டுக்குள்ள அந்த காடை என்னால பார்க்க முடியாதுல்ல, அதனால நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட காட் எப்படி இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், ஓகேவா?
சரிம்மா.
கோஃபி, என்னாச்சு தெரியலையே.
டாக்டர், நான் இது வரைக்கும் நூத்துக்கணக்கான ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ இந்த பொண்ணை பார்க்கும்போது என்னமோ பதட்டமா இருக்கு doctor.
Doctor, you are the best doctor. Don't worry, we will start.
Yes, இந்த வாஸ்குலர் கிளிப்ஸ் எடுங்க. நோ, இப்படி நடக்க வாய்ப்பில்லை. நோ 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 நோ, இப்படி நடக்கக்கூடாது. No no no. நான் உங்க அம்மாக்கு என்ன பதில் சொல்லுவேன்? நோ.
டாக்டர், டாக்டர், சோஃபியாக்கு ஹார்ட்குள்ள பிளட் சர்க்குலேட் ஆகுது.
வாட்? அந்த கிளிப்ஸ் எடுங்க சீக்கிரம். Quick. Come on. Come on, Sophia.
Sophie.
என்ன நடந்துச்சு? திடீர்னு எப்படி ஹார்ட்க்கு பிளட் சர்க்குலேட் ஆச்சு?
No idea. என்ன நடந்துச்சுன்னு என்னால கெஸ் பண்ண முடியல.
Anyway, congratulations doctor.
ஆனா அந்த பொண்ணு கண் முழிச்சா கடவுள் எப்படி இருப்பாருன்னு கேக்குமே டாக்டர். நான் என்ன பதில் சொல்லுவேன்? நான் என்ன பதில் சொல்லுவேன்?
டாக்டர், டாக்டர், பொண்ணுக்கு என்னாச்சு டாக்டர்?
அழாதீங்கம்மா, சோஃபியாக்கு ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு. அவ நாளைக்கு கண் முழிச்சிடுவா. நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
ரொம்ப நன்றி டாக்டர். அந்த சீனியர் டாக்டர் எங்க? நான் அவர் காலில் விழுந்து நன்றி சொல்லணுமா?
அவர் கிளம்பிட்டாரு, நீங்க நாளைக்கு வந்து பார்க்கலாம்.
அம்மா,
பொறுமையாடா.
ஆபரேஷன் முடிஞ்சுதாம்மா?
ஆபரேஷன் ரொம்ப நல்லபடியா முடிஞ்சதுடா தங்கம். நீ 100 வருஷம் நல்லா வாழலாம்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க.
அந்த அங்கிள் எங்கம்மா?
தெரியலடி தங்கம். இந்தா வந்துட்டாங்க பாரு.
டாக்டர் அங்கிள், என் ஹார்ட்டுக்குள்ள அந்த காட் எப்படி இருந்தாரு?
யா,
அவர் நல்லா இருந்தாரா? நீங்க பாத்தீங்களா?
கடவுள் கடவுள் உன்னை என்ன சொல்லு பார்த்தம்மா, அதோ கடவுள் உங்க அம்மா மாதிரி தாம்மா இருந்தாங்க.
ஹாய் ஜாலி, எங்க மம்மி தான் கடவுளா? ஜாலி.
டாக்டர், எங்களுக்கு நீங்க தான் டாக்டர் கடவுள். என் பொண்ணு உயிரே எனக்கு கொடுத்துட்டீங்க டாக்டர்.
இல்லம்மா, இந்த பொண்ணு நான் ஆபரேஷன் பண்ணனால பொழைக்கல. நீங்க கொடுத்த நம்பிக்கையாலதான் இந்த பொண்ணு பொழைச்சிருக்காங்க.
எது எப்படியோ என் பொண்ணு காப்பாத்திட்டீங்க.
இன்னும் 3-4 டேஸ்ல நீங்க டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்.
ரொம்ப நன்றி டாக்டர்ஸ்.
சோஃபியா டார்லிங், இந்தா. பாய்.
பாய்.
இன்று மனித மனம் கடவுளை தேடி ஆலயங்களிலும் மசூதிகளிலும் கோயில்களிலும் அலைந்து கொண்டிருக்கின்றது. கடவுள் வடிவில் விளங்கும் பெற்றோரை நாம் கண்டுகொள்வதில்லை. பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெற்றோரை முதியோர் இல்லங்களிலும் அனாதை இல்லங்களிலும் அனுப்புவது இன்றைய வாடிக்கையாகிவிட்டது. சிந்திப்போம். பெற்றோரை இத்தகைய நிலைக்கு தள்ளும் நிலை மாறட்டும். கடவுள் வடிவில் விளங்கும் பெற்றோரை மதிப்போம், பாதுகாப்போம். பெற்றோரே நமது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி இறை பற்று மிக்கவர்களாய் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ, நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கல இல்ல? நாடகம் முடிஞ்சுன்னு நினைச்சீங்க. நாடகம் முடியல, இன்னும் ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர் தான் நான். நான் வந்த பிறகுதான் இந்த நாடகம் முடியும். ஏன்னா நான் சிஸ்டர்கிட்ட கேட்டேன், இந்த குழந்தைய வந்து இப்படி ஒரு கேரக்டர்ல நடிக்க விட்டுருக்கிறீங்களே, இந்த குழந்தைக்கு அம்மா அங்கே இருந்துகிட்டு என்ன பாடுபடுவாங்க, ஏன் கண்ணுல இருந்தே கண்ணீரா வழியுது, அந்த அம்மாக்கு கண்ணீர்ல இருந்து எவ்வளவு கண்ணீர் வடியும் அப்படின்னு கேட்டேன். கடைசியில சக்சஸ் தானே என்ன, சக்சஸ் தான் நாங்க. உண்மையிலேயே நான் நெகிழ்ந்து போனேன். இந்த ஒரு குழந்தையால இவ்வளவு நடிக்க முடியுமா? நான் கூட ஒரு சினிமால நடிச்சிருக்கேன், ஆனா இந்த பிள்ளை அளவுக்கு யாராலையும் நடிக்க முடியாது. மிகப்பெரிய அற்புதமான திறமை இருக்கு. அதுபோல தெய்வம் யாருன்னு காட்டினாங்க தெரியுமா? அவங்க அம்மா. அதுகிட்டையும் பயங்கரமான திறமை இருக்கு. இந்த குரூப்புட்டே பயங்கரமான திறமை இருக்கு. நான் ஒரு சினிமா டைரக்டர் ஆவேன்னா, நிறைய ஷார்ட் பிலிம் எடுத்திருக்கேன், அப்படி ஆவேன்னா நிச்சயம் என்னோட அடுத்த பிலிம், ஷார்ட் பிலிம் இவங்க தான் நடிப்பாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. என்னுடைய அடுத்த ஷார்ட் பிலிம்ல இவங்களே நடிப்பாங்க. அதற்கான வாய்ப்பையும் வரத்தையும் இறைவன் வழங்க வேண்டும் என்று கேட்டு இவர்களையும் இவர்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரிய பெருமக்களையும் தலைமை ஆசிரியையும் இந்த குழந்தைகளினுடைய பெற்றோர் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. எல்லாரையும் வாழ்த்துறதுக்கு துண்டு என்கிட்ட இல்ல. அம்மாவையும் பிள்ளையையும் வாழ்த்துகிறேன். என்னுடைய வாழ்த்து உங்கள் அத்தனை பேரையும் சென்று சேர்கிறது. நன்றி.